ஏங்க காவலுக்கு வந்து உண்மை என்றால் எங்க குருவனுக்கு துணியில் வைக்கிற முடிக்கு விழித்து கண்கள் மூணாம் முடிக்கு நின்ற கால்கள் சோழ முடிக்கு காரூர் வனத்தால் பொம்மை காவல் பதினமின்றி கூறிய படலை சாத்தி அம்மா குடிச்சுக்கிட்டு படுறத குடிச்சுக்கிட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடுத்த அடுத்த
உடம்பு கிளை கொழு கொழு கொழுத்துண்டாக்கா
கார் உள்ள வனத்தால் பொம்மி காவலும் பதினம் என்று கூறிய படலை சாத்தி பொம்மி குடிசைக்குள் படுத்துக் கொண்டாள்.
குடிச்சுக்கிட்டு ஏங்க குடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு
ஏய், அவளுக்கு ஏதோ அந்த பழக்கம். ஆனால் மழையோ பெய்யுது, செடியோ குலுங்குது, ஊத காத்து சீதமனை ஏக சக்கரமாக வீசுகிறது.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இருக்க இவள் மட்டும் நனையாதபடிக்கு குடிசைக்குள் படுத்திருப்பது நான் வெளியே நின்று மழையில் நனைந்து வேஜாரப்பட வேண்டுமா?
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அதனாலே
ஆ
போய் படுத்தாய் பெண்ணே, பெண்ணே மனை மாறி எந்த உடலும் நான் அழுவது பெண்ணே, பெண்ணே குடிசைக்குள் இணையடைந்தார் உனக்கு கோடி தூகமும் உண்டு பெண்ணே. அடி குடிசைக்குள் இடைவிட்டாய்.
ஊத காத்து சீதமலை ஏக சக்கரமாக வீசுறது. மலையில் நனைந்து என் மனசு திரேகமெல்லாம் கிடு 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 நடுங்கிக் கொண்டிருக்கிறது. அதனாலே கை கால்கள் எல்லாம் கடுக்கிறது.
ஆமா கடுக்குதுங்க.
ஆமா, அதனால் இவன் மட்டும் நனையாம வரைக்கும் குடிசைக்குள் படுத்திருக்கிறாள்ல, நான் வெளியே மலையில் நனைஞ்சிட்டு பேஜார பண்ணணுமா?
ஆ ஆ ஆமாங்க. பொம்மி.
அதனாலே பொம்மியுடைய குடிசை இருக்குது இல்ல, குடிசை இறவாரம் இருக்குது இல்ல, அதுக்குள்ள மழை நிற்கும் வரைக்கும் தலையை மட்டும் இப்படி குடிசைக்குள்ள விட்டுக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க. ஆமா. ஆ சரி.
ஒரு ஜான் இடம் கேள அவகிட்ட.
ஆமா ஒரு தானா?
ஒன் ஜான் வேணா, டூ ஜான் வேணா, த்ரீ ஜான்.
மாமா
கண்ணு.
மாமா சரி, பொம்மை இப்ப குடிச்சுக்குள்ள ஒரு ஜான் இருக்குமா?
ஆ ஆ
அம்மாளுக்கு ஒரு ஜான் இருக்குமா?
அவ்வளவு இருக்காது கண்ணு.
எப்படி மாமா?
புறக்க ஒரு மூணே கால் இஞ்சி,
குறுக்க ஒரு மூணாயிரம்
நெட்டுல ஒரு நாலே கால், போய் ஏழ்ரை உனக்கு உடுப்பு
மொத்தம் யாருக்கு போயிருவனா?
அடி வாங்குறியல்ல, அதனாலதான் ஏழ்ரை.
ஆமா மாமா, நீ இருக்கிற முடியா ஊடூர் கூடாது. வா வாமா வழியா.
என்னண்ணா ஆச்சு? இரு வர்றேன். என்ன என்ன கேட்டான்? என்ன சொன்னா? என்ன சொன்னா?
ஆமா
குடிச்சுக்குள்ள எப்படி இடம் கேட்கறான்? ஆனா மாடு கட்டவன், ஈன கட்டவன், சூடு கட்டவன், சொர்ண கட்டவன், அங்க கொண்டு இங்க கொண்டு புள்ளில விட்டு நாய் இருக்க தண்ணி தண்ணி நாரவாய ஆளுக்காரம் சுத்தமாயான்னு கேட்டு போடுவான் அம்மா.
ஆமா, இன்னும் கேக்கல. மூஞ்சி எவ்வளவுதான் கொடுத்துரு, கண்ணுல புடிச்சு வேற போற போற போட்டு போகாது.
நான் என்ன ஜாதி?
ஆஹா, மெல்ல நட மெல்ல.
ஒடிக்காத.
ஆமா
நான் என்ன ஜாதி, அவ என்ன ஜாதி?
அதானே.
நான் என்ன குலம், அவ என்ன குலம்?
ஆமா
என் அந்தஸ்து என்ன, என் ஆஸ்தி என்ன, என் அருமை என்ன, என் பெருமை என்ன, என் அது என்ன, என் இது என்ன? அப்படி இருக்கும்போது என்ன இது புள்ளத்தாச்சி மாதிரி? என்ன இது புள்ளத்தாச்சி மாதிரி?
வரும்போது நல்லா தானே வந்தேன்.
அதெல்லாம் எடுத்துட்டு போது எப்படி என் குடிச்சுக்குள்ள இடம் கேட்டிருப்பான்?
கேட்டாருமா.
வேக்கில நாக்கிற வம்சத்துல பிறந்தவன்னா அந்த அருந்ததி வம்சத்துல பிறந்துட்டு நாங்க காலால் தள்ளக்கூடிய வேலையை கையால் செய்யறவங்க அவங்க.
சரி யார் நீங்க? சரி. ஆமா
அவங்க போய் என் குடிசைக்குள்ள இடம் கேட்கிறானே, என்ன ஒரு நெஞ்சழுத்தம், என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு அகம்பாவம்.
கேக்குறானே.
ஐயா பார், நான் சொல்ற மாதிரியே நீ போய் சொல்ற. ஒரு நாள் ஒரு பொழுது அவங்க அப்பா முப்பராத்திரி காவல் காத்தாருல, காவல் காக்கும் போது இது மாதிரி மழை வருதுன்னு சொல்லிட்டு குடிச்சுக்குள்ள இடம் கேட்டிருப்பானா? குடிச்சுக்குள்ள இடம் கேட்டிருப்பானா? அப்படி இருக்கும்போது ஒரு ராத்திரி கூட இன்னும் முழுசா காக்கல. நேத்து பேச்ச மழையில என்னைக்கு பூத்த காலம்.
ஏ குடுறா குடுறா பாருங்க.
ஆ ஆ எனக்கு பூணு இது போ.
தேங்காய் இல்ல, தேங்காய் கொண்டுட்டா நான் எடுத்துட்டு போறேன்.
அதனாலம்மா ஆ
ஒரு ராத்திரி காவல் வந்துட்டு குடிசுக்குள்ள இடம் கேக்குறான்.
ஆ
இங்க பாரு, இது மாதிரி மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோயே, அவங்க அப்பா காவல் காக்கும் போது என்ன தெரியும் பண்ணுவாரு?
ஆ எப்படி?
குடிசைக்கு முன்னாடி ஒரு கலப்பு வெளிச்சம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
சரியம்மா.
அதுல ஒரு கொல்லிக்கட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டே போகணும்.
ஆ எங்க?
கூப்பிட்ட தூரத்துக்கு ஒரு ஆலமரம்.
ஆமா, அங்க குறத்தி இருக்கும்.
என்னது?
அங்க குறத்தி உட்காந்து தூங்கும். ஆ
இல்ல இல்ல, கூப்பிட்ட தூரத்துல ஒரு ஆலமரம்.
சரி.
ஆலமரத்துக்கு அடியில ஒரு ஆள் தங்குற பொரடு.
ஆ போறடு.
அந்த பொரடுல மழை வர வரைக்கும் மூக்கு உள்ளார விட்டுக்குவான் அந்த ஆதி மாதாரி சின்ன.
ஆ ஆ ஏமா நான் தான் ஒண்ணு கேக்குறேன், மூக்கு நினைச்சு என்ன பிடிக்கும்?
என்னது? மூக்கு நனைஞ்சாதான் சளி பிடிக்கும்.
அட மூக்கு நினைச்ச மட்டும் சளி பிடிக்குங்க.
கத்தி தின்னி நாராயா. அது இல்ல, மூக்கு நனைஞ்சாதான் சளி பிடிக்கும், சரியா? அப்படி இருக்கும்போது மழை வர வரைக்கும் அவங்க அப்பக்கார வந்து அந்த அந்த இது மரம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கு அடியில ஆள் தங்குற பொருள்ல மூக்கு மட்டும் உள்ளார விட்டுக்குவாரு.
ஆ ஆமா சரி.
உள்ளார விட்டோடனே மழை நின்ன வாட்டி மறுபடியும் வந்து காவல் காப்பாரு.
ஆ ஆ
அவங்க அப்பா என்ன பண்ணானோ அதே மாதிரி அவனையும் பண்ண சொல்.
அப்பனும் மான பண்ண நல்லா இருக்காது கருமாந்திரம் இடத்துல சாத்திரம் நாத்தனாருமே.
தின்னி அது இல்ல, அவங்க அப்பா எப்படி காவல் காத்தானோ அதே மாதிரி காவல் காக்க சொல்லு.
ஆ ஆ ஆ சரிம்மா.
போய் சொல்லு.